ஹாய் வியூவர்ஸ்,
எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நான் உங்கள் விபி.
சில பல பர்சனல் ரீசன்னால கண்டினியூ பண்ண முடியல. இனிமேட்டு தொடர்ந்து கதையை பார்ப்போம். Thanks for the understanding.
முத்துச்சிப்பிங்கிற நாவலில் இன்னைக்கு 11லேருந்து 15 அத்தியாயம் படிக்க போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 11. புது பள்ளிக்கூடம். சற்று முன் விசிறிக்காம்பால் பவானி தன்னை அடித்ததை பாலு அடியோடு மறந்துவிட்டான். அதை போலவே மகன் செய்த துஷ்டத்தனத்தை பவானி அறவே மறந்து அவனை உபசரித்து உணவு பரிமாறினாள். பவானி குனிந்து சாப்பிட்டு கொண்டிருந்த பாலுவையே உற்று பார்த்து கொண்டிருந்தாள். எலுமிச்சை வண்ண உடலும் அகன்ற பெரிய விழிகளும் சுருள் சுருளான கேசமும் கொண்ட அந்த பாலகன் உண்மையிலேயே அழகானவன். துரு துருவென்று பார்க்கும் அந்த பார்வையில் அவன் துடுக்குத்தனம் எல்லாமே தெரிந்தது. இப்படி அழகான ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வளர்ப்பதே ஒரு பேறு என்று அவள் நினைத்தாள். ஆனால் ஊரார் அதை ஒப்புக்கொள்கிறார்களா? எப்படியாவது பாலுவை ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் சேர்த்துவிட்டால் அவன் விஷமங்களும் துடுக்குத்தனங்களும் ஓய்ந்து போகும். இந்த பஞ்சாயத்து பள்ளிக்கூடத்தில் குழந்தைகளை கவனிப்பதே இல்லை என்று நினைத்து கொண்டாள். பாலு சாப்பிட்டு விட்டு தட்டை எடுத்துக்கொண்டு கொல்லைப்புறம் சென்று கை அலம்பிக் கொண்டு உள்ளே வந்தான். வந்தவன் தாயின் இலையை கவனித்துவிட்டு, என்ன அம்மா, குழம்பு சாதத்தை அளந்து கொண்டு எந்த கோட்டையையோ பிடிக்க முயன்று கொண்டிருக்கிறாயே, சாதம் ஆறிப்போயிருக்குமே என்று கேட்டான். பவானி அதற்கு ஒன்றும் பதில் கூறவில்லை. ஏண்டா அப்பா, பள்ளிக்கூடம் திறக்க இன்னும் 15 தினங்கள் தானே இருக்கிறது, உன்னை வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டுமே, பேசாமல் இருக்கியேடா என்று கேட்டாள். பாலுவிற்கு புது பள்ளிக்கூடம் என்றதும் உற்சாகம் பொங்கி வந்தது. அவன் தாயின் அருகில் வந்து உட்கார்ந்து கொண்டு, ஓ, அதுக்கென்ன அம்மா, சேர்ந்தால் போச்சு, டிசி தான் வாங்கணும், ரைட்டரை கேட்டால் கொடுப்பார், டிசி வாங்க நாளைக்கு போகட்டுமா என்றான் ஆவலுடன். பவானிக்கு ஒரே கவலை. புது பள்ளிக்கூடத்தில் அவனை சேர்ப்பதற்கு யாராவது பெரியவர்களாக ஏற்றுக்கொண்டு செய்தால் தேவலை என்று நினைத்தாள். அடுத்த வீட்டு கல்யாணராமன் அவளுக்கு எது வேண்டுமானாலும் செய்வார். ஒன்றொன்றிற்கும் போய் அவரை தொந்தரவு செய்ய வேண்டுமே என்று யோசித்தாள் பவானி. வேற அவளுக்காக உதவ இந்த ஊரில் யார் இருக்கிறார்கள்? மாசம் பிறந்தவுடன் 4ஆம் தேதியன்று ஊரிலிருந்து 50 ரூபாய் வந்து கொண்டிருந்தது. மணி ஆர்டர் கூப்பனில் ஒரு 4 வரிகள் எழுதியிருப்பான் நாகராஜன். பவானிக்கு ஆசிர்வாதம். பாலு சமத்தாக படித்து கொண்டிருப்பான் என்று நினைக்கிறேன். உனக்கு மேலும் பணம் ஏதாவது தேவையானால் எழுதவும் என்று இருக்கும். 2 பேர் சாப்பிட மாதம் 50 ரூபாய் மேல் ஆகிவிடுமா? கல்யாணராமன் பவானியிடமிருந்து ஒரு சல்லி காசு கூட வாடகைக்கு என்று வாங்கிக் கொள்வதில்லை. வீட்டை வாங்கி இப்படி இனாமாக விடுவார்களோ என்று 4 பேர் பேசிக்கொண்டார்கள். இதெல்லாம் என் இஷ்டம், உங்களுக்கு என்ன ஐயா என்று அடித்து பேசினார் அவர். அது ஒரு அரை பைத்தியம். ராஜா மாதிரி மருமகன் இருக்கிறான். அவனுக்கு காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைத்து இருக்கிறதை அவனுக்கு கொடுக்க கூடாதா? மேட்டுக்கழனியிலிருந்த மனையை பள்ளிக்கூடம் கட்ட தானமாக பண்ணிவிட்டதாமே என்று சிலர் பேசி கேலி செய்தார்கள். இந்த காலத்தில் தான தர்மம் செய்து அது பத்திரிகைகளிலும் வெளியானால்தான் சார் பெருமை என்றான் ஒரு பொறாமைக்காரர். அவர் இப்படி பேசுவதை கேட்டு பார்வதி அவரிடம், மூர்த்திக்கு வயசாகிறதே, நல்ல இடமா வந்தால் பாருங்களேன் என்றாள். மூர்த்தியை கல்யாணம் கவனிக்கவில்லை என்று ஊரார் சொல்வது பார்வதியின் காதில் விழுந்தது. அதனால் அவள் கணவனை தொந்தரவு செய்ய ஆரம்பித்தாள். நீயும் நானும் பார்த்து செய்து வைக்கிற கல்யாணத்துக்கு அவன் இசைந்து வருவானா? அவனுக்கு லவ் இல்லாமல் கல்யாணம் பண்ணி கொள்ளவே பிடிக்காதே என்றார் அவர். பார்வதிக்கு இந்த காலத்து வழக்கங்களெல்லாம் சிறிது தெரியும். கணவர் என்ன சொல்கிறார் என்பதை அவளுக்கு புரிந்தது. 45 வயதுக்கு மேல் ஆகியிருந்தாலும் முகத்தில் வெட்கம் படர, உங்களுக்கு என்ன வேலை, எதையாவது சொல்வீர்கள். அப்படிதான் அவன் யாரையாவது லவ் பண்ணுகிறான் என்று தெரிந்தால் அதன்படியே செய்துவிட்டு போகிறது என்றாள். ஆகட்டும், பார்க்கலாம். கல்யாணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் போன்றது. இந்த பிள்ளைக்கு ஏற்ற ஒரு பெண்ணை தேடுவது மிகவும் சிரமம். பேச்சிலும் செய்கையிலும் ஒழுங்கு தவறியவன். அவனை திருத்த நல்வழிப்படுத்த ஒரு பண்புள்ள பெண்தான் வேண்டும் என்று மனைவியை சமாதானம் செய்தார் கல்யாணராமன். மூர்த்தி பசுமலைக்கு வந்த நாட்களாக அவனை பற்றி அதிகம் கவலைப்பட்டவர் கல்யாணராமன் தான். 4 இடங்களுக்கு போய்விட்டு வந்தவன் கௌரவமாக கல்யாணம் கண்ணியமாகவும் நடந்து கொள்வான் என்று எதிர்பார்த்தார் அவர். ஆனால் அவனுடைய போக்கு சிறிதும் மாறவில்லை என்று தெரிந்ததும் அவர் மனம் வருந்தினார். அன்று காலையில் தெருவில் நடந்த சில்லறை சண்டைக்கு அப்புறம் அவர் மூர்த்தி பவானி வீட்டுக்குள் போய்விட்டு வந்ததை விரும்பவில்லை. இவன் தத்து பித்து என்று பேசிக்கொண்டு அங்கே போவானேன் என்றுதான் அவர் நினைத்தார். மூர்த்தி தெரு திண்ணையில் அயர்ந்து தூங்கிக் கொண்டு இருந்தபோது கல்யாணம் தாகத்துக்கு சாப்பிட உள்ளே சென்றார். அங்கே பார்வதி வெள்ளரி பிஞ்சுகளை துண்டங்களாக நறுக்கி மிளகும் உப்பும் சேர்த்து பொடி செய்து அதில் துண்டங்களை சிறிது பிசறி 2 கிண்ணங்களில் எடுத்து வைத்துக் கொண்டிருந்தாள். ஏது வெள்ளரிக்காய் வாங்கினாயா என்ன என்று கேட்டுக்கொண்டே கல்யாணம் மனையில் உட்கார்ந்து கொண்டார். ஆமாம், மேட்டுக்கழனியிலிருந்து அந்த பெண் பச்சையம்மாள் கொண்டு வந்தது. மூர்த்திதான் விலை பேசி வாங்கினான். அவன்தான் என்னம்மா பேரம் பேசுகிறான் என்கிறீர்கள். இந்த பெண்ணிடம் குழைந்து குழைந்து பேசி வாங்கினான் என்று மருமகன் சாமர்த்தியத்தை மெச்சி வாயார புகழ்ந்து கொண்டாள் பார்வதி. கல்யாணத்துக்கு இதை கேட்கவே அருவருப்பாக இருந்தது. எந்த பெண்ணை பார்த்தாலும் இப்படி பல்லை காட்டும் மூர்த்தியின் மேல் அவருக்கு ஆத்திரமாக வந்தது. இந்த சிறுசுகள் வந்தா நீ பேரம் பேசி வாங்குவாயா? மூர்த்தி வாங்கினான் கீர்த்தி வாங்கினான் என்கிறாயே, இந்த கல்யாண விஷயம் மறந்து விட்டதாக்கும் உனக்கு. நீதான் எதையும் லேசில் மறந்து போகிறவளாயிற்றே என்று கண்டித்தார் அவர். பார்வதி பதில் கூறுவதற்குள் கொல்லை கதவை திறந்து கொண்டு பவானியும் பாலுவும் உள்ளே வந்தார்கள். பாலு கல்யாணத்தின் அருகில் சென்று உட்கார்ந்து வெகு சுவாதீனமாக கிண்ணத்திலிருந்த வெள்ளரி துண்டுகளை எடுத்து சாப்பிட ஆரம்பித்தான். பவானி பார்வதியின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். சிறிது நேரம் அங்கிருந்த யாரும் பேசவில்லை. பனியன் கூட போடாமல் வெற்றுடம்பாக அரையில் நிஜாருடன் உட்கார்ந்திருந்தான் பாலு. காய்களை நறுக்கி முடித்ததும் அரிவாமனையை ஒரு புறமாக வைத்துவிட்டு திரும்பிய பார்வதியின் கண்களில் பாலுவின் விலாப்புறம் தெரிந்தது. வரி வரியாக விசிறிக்காம்பால் அடித்த அடிகள் அங்கே அந்த பொன்மேனியில் கன்றி போய் தென்பட்டன.
ஒரு மகுவுக்காக தவமிருந்த அந்த பெண் உள்ளத்தில் வேதனை நிரம்பியது. பச்சை பாலகன், ஒன்றும் தெரியாத வயசு. இப்படி அடியும் உதையும் வாங்க இந்த குழந்தை செய்த தவறுதான் என்ன என்று நினைத்து பார்வதி கண் கலங்கினாள். புடவை தலைப்பால் கண்களை துடைத்து கொண்டாள் அவள். பவானி, குழந்தையை அடித்தாயா என்று கேட்டாள். கல்யாணராமன் அப்பொழுதுதான் பாலுவை கவனித்தார். வரி வரியாக தெரிந்த அந்த அடிகளை பார்த்ததும் அவர் பவானியை ஏறிட்டு பார்த்தார். அந்த பார்வையில் பிள்ளையை பெற்றுவிட்டால் மட்டும் போதாது, எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெரிந்திருக்க வேண்டும் என்னும் பாவம் தொனித்தது. வயசான தம்பதிகள் தன்னை ஒரு தினுசாக பார்ப்பதை உணர்ந்து வெட்கி தலை குனிந்தாள். ஆமா மாமி, பாலுவை அடித்துவிட்டேன். ஊரார் சொன்னதை நீங்கள் கேட்டிருந்தால் நான் அடித்தது சரியா தவறா என்று தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்றாள் பவானி. ஊரார் என்ன சொல்லிவிட்டார்கள் பவானி? தகப்பனில்லாத பிள்ளை என்று தானே சொன்னார்கள். வாஸ்தவம் தானே அம்மா அது? வாசு இருந்திருந்தால் பாலுவை இப்படி அடித்திருப்பாயா என்று கேட்டார் கல்யாணம். தன்னை அடித்ததற்காக அம்மாவை எல்லோரும் கண்டித்து பேசுவதை பாலு விரும்பவில்லை. ஆகவே அவன் கணீர் என்ற குரலில், அம்மா அடித்தால் பரவாயில்லை மாமா, அதற்கு பதிலாக எனக்கு 2 பங்கு உருளைக்கிழங்கு பொடிமாஸ் போட்டு விட்டாள். அதோடு என்னை கட்டி கொண்டு என் கண்ணே ஏண்டா நீ விஷமம் செய்கிறாய் என்று கேட்டு கண்ணீர் விட்டாள் என்றான் பாலு. வெப்பத்தால் சுடும் மணல் வெளியின் அடித்தளத்திலே ஓடும் குளிர்ந்த நீரை போல் தாயின் கருணை இதயத்தின் ஆழத்திலே தேங்கி கிடக்கிறது. சமயம் நேர்ந்தபோது அது பொங்கி பிரவாகமாக வெளியே வருகிறது. அழகிய சுனையிலிருந்து நீர் ஊற்றுகளையும் வற்றாத ஆறுகளையும் தன் அகத்தே கொண்டிருக்கும் பூமாதேவி குமுறும் எரிமலைகளையும் கொதிக்கும் ஊற்றுகளையும் கூட தாங்கி இருக்கிறாள். தாயின் உள்ளத்தில் கருணையும் கண்டிப்பும் அன்பும் கோபமும் ஒன்றோடொன்று பிணைந்துதான் இருக்கும். அம்மா வேண்டுமென்றே தன்னை அடிக்கவில்லை, ஊரார் ஏசுகிறார்களே என்று குமுறித்தான் அடித்தாள் என்பதை இந்த பிஞ்சு மனம் புரிந்து கொண்டதோ இல்லையோ. என் கண்ணே என்று அவள் அவனை அன்புடன் அணைத்து கொண்டவுடன் அவன் அடியை மறந்துவிட்டான். இனிமேல் விஷமம் செய்யக்கூடாது என்று தீர்மானித்துக் கொண்டான். கல்யாணராமன் தன்னையே நொந்து கொண்டார் ஒரு கணம். விரிந்த கடலைப் போல வியாபித்து நிற்கும் தாயின் அன்புக்கு சற்று முன் களங்கம் கற்பிக்க முனைந்தார் அல்லவா? பார்வதி மட்டும் அருகில் இருந்த அலமாரியை திறந்து தேங்காய் எண்ணெயை எடுத்து பஞ்சில் தோய்த்து பாலுவின் விலாப்புறத்தில் தடவி கொடுத்தாள். பவானிக்கு பாலுவின் விலாவை பார்க்கும்போதெல்லாம் இதயம் வலித்தது. நாளைக்கு சரியாக போய்விடும் மாமி என்றான் பாலு அலட்சியமாக. சரி, என்ன சரியாக போகிறதோ போ, ஆடு மாடுகளை கூட இப்படி அடிக்கக்கூடாது என்றாள் பார்வதி சற்று உஷ்ணமாகவே. அப்படியா மாமி, எங்க பள்ளிக்கூடத்தில் வாத்தியார்கள் இதைவிட கேவலமாக அடிப்பார்கள். ஒரு வாத்தியார் பிரம்பால் அடித்தால் வெளியே வரி வரியாக தெரிந்துவிடும் என்று தலையில் நறுக் நறுக்கென்று கொட்டுவார். ஒருவர் காதை பிடித்து திருகுவார், ஒருவர் வாய்க்கு வந்தபடி ஏசுவார் என்று பாலு தன் பள்ளிக்கூடத்தை பற்றி பேச ஆரம்பித்தான். பிறகு அவன், மாமா, அடுத்த தடவை என்னை வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுங்கள், அதை பற்றி கேட்கத்தான் நானும் அம்மாவும் இங்கே வந்தோம் என்றான். அத்தியாயம் 12. பெண்களின் சம உரிமை. திண்ணையில் தூங்கிக் கொண்டிருந்த மூர்த்தி விழித்து கொண்டு சமையலறையில் இவர்கள் பேசுவதை அரைகுறையாக கேட்டுக்கொண்டிருந்தான். இடையில் வந்து சடால் என்று பேச்சில் கலந்து கொள்வதை விட சற்று பொறுத்திருந்து எழுந்து போகலாம் என்று நினைத்து அங்கேயே படுத்திருந்தான். பாலு புது பள்ளிக்கூடத்தில் சேர இருப்பது அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. அடுத்த வீட்டுக்குள் போய் பவானியுடன் பேசுவதற்கு ஏதாவது ஒரு சாக்கு வேண்டாமா? பாலு கூறியதை கேட்டதும், கல்யாணம் அதற்கு என்னப்பா, டவுனில் இருக்கும் முனிசிபல் ஹைஸ்கூலில் சேர்த்தால் போச்சு, நாளைக்கு போய் ரைட்டரை கேட்டு டிசி வாங்கிட்டு வந்துரு என்றார். அவனேன் போக சொல்ல வேண்டும், நானே போய் வாங்கி வருகிறேன் என்றாள் பவானி. திண்ணையில் இருந்த மூர்த்தி மெதுவாக கூடத்தை அடைந்தான். பேச்சு சுவாரஸ்யமான கட்டத்திற்கு திரும்புகிறது என்பதை அறிந்ததும் அதற்கடுத்தாற்போல இருந்த சமையலறைக்குள் அவன் நுழைவதற்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை. இதுவரையில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்த பவானி தயக்கத்துடன் எழுந்து நின்றாள். நோனோ, நீங்க பேசாம உட்கார்ந்து கொள்ளுங்கள். இந்த காலத்தில், அதுவும் ஈக்குவாலிட்டி ஏற்பட்டிருக்கும் இந்த நாளில் ஒரு ஆணை பார்த்து பெண் எழுந்து நின்று மரியாதை செய்வதெல்லாம் எனக்கு பிடிக்காது. உட்காருங்கள் என்றான் மூர்த்தி. பவானி தயங்கிக் கொண்டே உட்கார்ந்தாள். நீ பாட்டுக்கு உட்கார் பவானி, அவன் உன் உடன் பிறந்தவன் மாதிரி என்றாள் பார்வதி. சேச்சே, சுத்த தவறு. உடன் பிறந்தவன் எதிரில் உட்காரலாம், அந்நியன் எதிரில் உட்காரக்கூடாதாக்கும். பெண்கள் சுதந்திரம், சம உரிமை எல்லாம் சும்மா பேச்சளவிலேயே இருக்கிறதே தவிர நடைமுறையில் வரக்காணுமே என்று அலுத்து கொண்டான் அவன். அதெல்லாம் நடைமுறையில் வருவதற்கு முன்பு வாலிபர்களின் மனம் நன்றாக பண்பட வேண்டும். அது தெரியுமா உனக்கு மூர்த்தி? பேச்சிலே ஒழுங்கு இருந்தால் மட்டும் போதாது, செய்கையிலும் நடத்தையிலும் ஒழுக்கமும் பண்பாடும் நிரம்பி இருக்க வேண்டும். அது எல்லோரிடமும் இருக்கிறதா அப்பா? பெண்களை நிமிர்ந்து பார்க்காமல் போகிறவனை அசடன் என்றும் அப்பாவி என்றும் கேலி செய்கிற காலம் ஆயிற்றே இது என்றார் கல்யாணராமன். மூர்த்தியின் முகம் சட்டென்று வாடிப்போயிற்று. என்ன மாமா இது, நான் ஏதோ பேச போக நீங்கள் என்னவோ சொல்கிறீர்களே என்று பேச்சை மாற்றினான். பவானி இந்த பேச்செல்லாம் பிடிக்கவில்லை. பஞ்சாயத்து பள்ளிக்கூடத்து ரைட்டரிடமிருந்து டிசி வாங்குவது சிவனை நேரில் தரிசித்து வரம் வாங்கும் விஷயமல்லவாக இருக்கிறது என்று கவலைப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தாள். தலையை குனிந்து சிந்தனையில் மூழ்கி இருந்த பவானியின் தோற்றத்தை மூர்த்தி தன் ஓரக்கண்ணால் அளவெடுத்துக் கொண்டான். கனகாம்பரம் வர்ணத்தில் மெல்லிய கரை போட்ட கைத்தறி புடவை உடுத்தி வெள்ளைச்சோளி அணிந்திருந்தாள் அவள். அலை அலையாக படிந்து வளர்ந்திருந்த கூந்தலை முடிச்சிட்டு இருந்தாள் பவானி. நீண்ட அவள் கண் இமைகள் இரண்டும் மை தீட்டப்பட்டவை போல கருமையுடன் விளங்கின. அவள் வேண்டுமென்று கண்களை சுழற்றுவது இல்லை. ஆனால் மனதில் குமிழியிடும் துயரம் அவள் கண்களில் தேங்கி அவைகளை சஞ்சலத்தில் ஆழ்த்தி அங்கும் இங்கும் சுழல வைத்தன. யாருடன் பேசினால் என்ன தவறு நேர்ந்து விடுமோ, யாரை பார்த்தால் ஏதாவது களங்கம் வந்து விடுமோ என்றெல்லாம் அவள் மனம் தவித்துக் கொண்டிருந்தது. அழகாக பிறந்தது அவளுடைய குற்றமில்லை. அழகை ஒரு பெண்ணுக்கு அள்ளி அள்ளி ஆண்டவன் அவள் வாழ்க்கையை சூனியமாக்கி விட்டானே, அவனுடைய குற்றம்தானே அது. தண்ணீர் கொண்டு வருவதற்கு குளத்துக்கு போனால் 60 வயசான சேஷாத்ரி ஏதாவது காரணத்தை வைத்துக்கொண்டு அவளிடம் பேச வருகிறார். பையனை நன்றாக படிக்கிறானா, பையன் நன்றாக படிக்கிறானா? வாசு போன அப்புறம் உன் அண்ணா இந்த பக்கமே வரவில்லையே. கூட பிறந்தவர்களே அப்படித்தான் அம்மா என்று ஏதாவது பேசிக்கொண்டு நிற்பார் குளத்தங்கரையில். என்னோடு பேசாதீர்கள், இதெல்லாம் என்ன அனாவசியமான பேச்சுகள் என்று அவரிடம் சொல்லிவிட வேண்டும் என்று பவானி துடிப்பாள். ஆனால் ஊரில் 4 பெரியவர்களுடைய உதவி தனக்கு தேவையாக இருக்கும் என்று எண்ணி ஒரு பரிதாப சிரிப்பு சிரித்துவிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு வந்து விடுவாள். தலையை குனிந்து கொண்டு அவள் உட்கார்ந்திருந்தாலும் அவளுடைய சிந்தனை பூராவும் பாலுவின் வருங்காலத்தை எப்படி உருவாக்குவது என்பதில் முனைந்திருந்தது. பவானி இப்படி திடீரென்று மௌனியாக சிந்தனையில் மூழ்கி விடுவதை பார்வதியும் கல்யாணமும் கவனித்திருக்கிறார்கள். ஆனால் மூர்த்தி மட்டும் தன்னை பார்த்துதான் அவள் தலை குனிந்து உட்கார்ந்திருக்கிறாள் என்று விகல்பமாக நினைத்து கொண்டு அந்த அதர்மமான கற்பனைக்கு உருவம் கொடுக்க ஆரம்பித்தான். அத்தியாயம் 13. அம்பலத்தரசன். தகுந்த துணையின்றி வாடும் ஒரு அபலையின் வாழ்க்கையில் இன்பமும் அமைதியும் பார்ப்பதற்கு கிட்டாது. கல்யாணராமனின் வீட்டிலிருந்து கிளம்பி பவானி கொல்லை பக்கமாகவே தன் வீட்டுக்குள் சென்றாள். கொல்லையில் அடர்த்தியாக படர்ந்திருந்த நித்திய மல்லிகை பந்தலிலிருந்து கம் என்று மணம் வீசியது. மாலை தென்றலில் மலர்ந்து பசுமையான இலைகளின் இடையே அவை ஆடி அசைவதை வனப்பு மிகுந்த காட்சியாக இருந்தது. பந்தலின் கால் ஒன்றில் சாய்ந்து பவானி சிறிது நேரம் வானவெளியும் தொலைவில் மறையும் சூரியனின் அஸ்தமனத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். அக்னி பிழம்பான ஆதவன் தன் வெப்பத்தை குறைத்து கொண்டு மேற்கு கடலாட போய்க் கொண்டிருந்தான். வானவீதி எங்கும் பறவைகளின் கூட்டம். தெருக்களில் மேய்ச்சலிலிருந்து திரும்பும் பசுக்களின் குளம்பொலி. பசுமலை கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் பசுபதி கோவிலிருந்து மிதந்து வரும் மணியின் நாதம். இன்னொருவருடைய மனதில் என்ன இருக்கிறது? விஷம் இருக்கிறதா அல்லது அன்பும் அமுதமும் நிறைந்திருக்கிறதா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? கல்யாணராமன் வெள்ளை மனத்தவர், அன்புடன் பழகுகிறார். அந்த அம்மாள் பார்வதி கருணையே உருவானவள், அடக்கமானவள். ஆனால் அவர், அந்த மூர்த்தி எப்படிப்பட்டவர்? பேச்சும் செய்கையும் அவரை பலவிதமாக எண்ண தோன்றுகிறதே என்று குழம்பினாள் பவானி. அப்பொழுது கோவிலிலிருந்து காற்றிலே ஒரு இசை கலந்து வந்தது. மணியின் நாதத்தோடு அந்த இசை பரவியது. இசையின் ஆனந்தத்திலே லயித்து பவானி அப்படியே நின்றாள். மேற்கே செக்கவானில் ஒளிப்பிழம்பாக சுழலும் சூரியனின் வடிவத்திலே தில்லையம்பதியில் ஆனந்த நடனமிடும் இறைவன் தோன்றினான். உலகையே தன் சக்தியால் ஆட்டுவிக்கும் வள்ளலின் ஆட்டங்களுக்கு முன்பு நல்லவையும் தீயவையும் தலை குனிந்து வணங்க வேண்டியதுதானே. பவானியின் கல்யாணத்தின் போது அவளுக்கு பல பரிசுகள் வந்திருந்தன. அதிலே அவளுக்கு பிடித்தமான தேவார பாடல்கள் புத்தகத்தை மட்டும் எடுத்து பத்திரமாக பெட்டியில் வைத்து பூட்டிக் கொண்டாள். யாரோ ஒருவர் அன்புடன் அளித்த நடராஜரின் திருவுருவ படத்தை வீட்டு கூடத்தில் மாட்டி வைத்தாள். குடும்பம் பல்கி பெருகப் போகிறது என்றுதான் முதலில் அவள் நினைத்தாள். ஆனால் அவள் இதயத்தில் அரசு புரிந்த நடராஜன் வேறு விதமாக அல்லவா செய்துவிட்டான். கணவனை பிரிந்த பிறகு சில காலம் அவள் நடராஜனின் உருவத்தை ஏறிட்டும் பார்க்கவில்லை. வாசு போய் ஒரு வருஷம் வரையில் அந்த படத்தில் தூசும் தும்பும் படிந்து கிடந்தன. அன்று திருவாதிரை நாள். கோவிலில் பேண்டும் நாதஸ்வரமும் ஒலித்தது. உதயத்தில் நடராஜன் ஆடிக்கொண்டே கோபுரவாயிலில் பக்தர்களுக்கு தரிசனம் அளிக்க வந்துவிட்டான். பவானி தன் வீட்டு திண்ணை ஓரமாக வந்து நின்று கோவிலில் வாயிலை நோக்கினாள். அருள் சுரக்கும் ஆண்டவனின் வதனம் அந்த காலை வேளையில் அன்புடன் தன் மகவுக்கு பாலூட்டும் தாயின் கருணை முகத்தை நினைவூட்டியது. தாயை மறந்து மகவால் உயிர் வாழ முடியுமா? வறண்டு போயிருந்த அவள் உள்ளத்தில் அன்பு பிரவாகம் பெருக ஆரம்பித்தது. பித்து பிடித்தவள் போல வீட்டுக்குள் ஓடினாள். கூடத்தில் மாட்டியிருந்த நடராஜ பெருமானின் உருவப்படத்தை நீர்மல்கும் கண்களால் பார்த்தாள். விம்மி விம்மி அழுது கொண்டே, பிரபு, என்னை மன்னித்துவிடு. உன்னை உதாசீனம் செய்வதால் என் நெஞ்சில் ஏற்பட்ட துயரங்களுக்கு முடிவு காண முடியும் என எண்ணி ஏமாந்து விட்டேன் என்று வாய் திறந்து தன் உறவினர் ஒருவருடன் பேசுவது போல இந்த படத்துடன் பேசினாள் பவானி. கொல்லையில் பவழமல்லி பூக்களை உதிர்ந்து கிடந்தன. கூடை நிறைய மலர்களை சேர்த்து எடுத்து வந்து மாலை புனைந்து படத்துக்கு அணிவித்தாள் பவானி. அன்றிலிருந்து அவள் துன்பத்தால் வாடும் போதெல்லாம் தன் ஒப்புவமற்ற புன்னகையால் நடராஜ பெருமான் அவளை தேற்றி வந்தான். கல்யாணராமனும் புன்னகை புரிந்துதான் அவளுடைய துயரங்களை கேட்டிருக்கிறார். பார்வதி கவலையும் கஷ்டமும் பட்டுக்கொண்டே இந்த பேதைக்கு ஆறுதல் அளிக்கிறாள். மூர்த்தி என்று நினைத்ததும் பவானியின் மனம் ஒரு வினாடி திக்கென்று அடித்து கொண்டது. உடம்பு ஒரு தரம் குப்பென்று வியர்த்தது. அவன் கபடமாக சிரிக்கும்போது அதில் வஞ்சகம், சுயநலம், அதர்மம், கோழைத்தனம் இவ்வளவும் குமிழியிடுகின்றனவே என்று நினைத்தாள் பவானி. இவ்வளவு பேர்களுடைய சிரிப்பையும் விட அவளுக்கு நடராஜ பெருமானின் கொவ்வை செவ்வாயின் குமிழ் சிரிப்புதான் பிடித்திருந்தது. ஆகவே அவள் அவ்வப்போது அலர்ந்து கொண்டிருந்த நித்திய மல்லிகை மலர்களை பறித்து கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். கூடத்தில் சுவாமி படத்தில் அருகில் விளக்கேற்றிவிட்டு 2 ஊதுவத்திகளை எடுத்து கொளுத்தி சுவரில் சொருகி வைத்தாள். வாழை நாரை எடுத்து வந்து படத்துக்கு நேராக உட்கார்ந்து கூடையிலிருந்த மலர்களை தொடுக்க ஆரம்பித்தாள். இந்த அந்தி வேளையிலே சற்றே திறந்திருந்த கொல்லைக்கதவை நன்றாக திறந்து கொண்டு அசட்டு சிரிப்புடன் மூர்த்தி உள்ளே வந்து நின்றான். பந்தாட்ட நிபுணன் போல அவன் ஸ்போர்ட்ஸ் பனியனும் அவன் கழுத்துப்புறத்தில் சற்றே வெளியே தெரியும்படியாக சுற்றப்பட்டிருந்த கைக்குட்டையும் பனாமா பேண்டும் அணிந்து உதட்டை பற்களால் அழுத்தி கடித்து கொண்டே நின்றான். அவன் தடவியிருந்த வாசனை தைலத்தின் நெடி காத வழிக்கு வீசியது.
யார் நீங்களா?
என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் பதறி எழுந்த பவானி. என்னை கண்டு நீங்கள் ஏன் இப்படி பதறுகிறீர்கள்? படித்த பெண்ணாகிய நீங்கள் இப்படி பயந்து நடுங்குவது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்றான் மூர்த்தி. அத்தியாயம் 14. அன்னையும் ஆண்டவனும். மல்லிகை மாலையை கையில் பிடித்து கொண்டு முகம் வெளிர அவள் நின்ற காட்சி பழைய சித்திரம் ஒன்றை நினைவூட்டியது அவன் மனதில்.
என் வீட்டுக்குள் உத்தரவில்லாமல் ஏன் வந்தாய்? வெளியே போய்விடு என்று சொல்ல வேண்டும் போல் பவானி திணறினாள். ஆனால் கலவரத்தில் வார்த்தைகள் தொண்டைக்குள்ளேயே புதைந்து போயின. கலவரமும் குழப்பமும் போட்டியிட அவள் பேசாமல் தரையை பார்த்து கொண்டு நின்றாள். அவள் வெகுண்டு எழாமல் மௌனியாக நின்றது மூர்த்திக்கு அதிகமான துணிச்சலை ஏற்படுத்தியது. அவன் நிதானமாகவே பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு, நீங்கள் மாமாவிடம் சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டேன். பாலுவை வேறு பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும், அவ்வளவுதானே? அதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். உங்களுக்கு என்ன உதவி தேவையானாலும் என்னிடம் கேளுங்கள், செய்வதற்கு சித்தமாக இருக்கிறேன் என்று நாடக பாணியில் தலையை தாழ்த்தி தன் பணிவை தெரிவித்துக் கொண்டான். பவானிக்கு சற்று தைரியம் வந்தது. சேச்சே, அதெல்லாம் வேண்டாம், உங்களுக்கு எதற்கு வீண் சிரமம் என்றாள் பவானி தன் கையில் இருந்த மாலையை பார்த்து கொண்டே. மாலையிலிருந்த அரும்புகள் யாவும் மலர்ந்து கம் என்று மணம் வீசிக் கொண்டிருந்தது. இவன் வராமல் இருந்தால் இத்தனை நேரம் இந்த படத்துக்கு போட்டிருப்பாள் அவள். சற்றென்று அவள் மனசில் ஒரு எண்ணம் தோன்றியது. கோவிலுக்கு போகிறேன் என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்து வெளியே கிளம்பிவிட்டால் ஒருவேளை போய்விடக்கூடும் என்று தோன்றவே அருகிலிருந்த அலமாரியை திறந்து தட்டில் வெற்றிலை பாக்கு, பழம், கற்பூரத்தை எடுத்து வைத்தாள். பெஞ்சில் உட்கார்ந்திருக்கும் தன்னை அவள் லட்சியம் பண்ண மாதிரியாகவே காட்டிக்கொள்ளவில்லையே என்று மூர்த்தி மனதுக்குள் குமைந்தான். அவளோடு மறுபடியும் பேச்சை எப்படி தொடங்குவது என்று புரியாமல் திகைத்தான். அதற்குள் பவானி மாலையை நடராஜ பெருமானுக்கு சாத்திவிட்டு கையில் தட்டுடன் கொல்லை பக்கம் போக திரும்பினாள். மூர்த்தி தொண்டையை கனைத்து கொண்டு எழுந்து நின்றான். எங்கே, கோவிலுக்கா என்று அவளை தடுத்து பேசினான். ஆமாம், இன்று கிருத்திகை, போய்விட்டு வருவது வழக்கம். முன்னைவிட அவள் வார்த்தைகள் சற்று உஷ்ணமாகவே வெளிவந்தன. இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை உண்டா என்று கேலியாக கேட்டான் மூர்த்தி. எதில்? பவானி திகைத்து போய் கேட்டாள். கோவிலுக்கு போகிறதில், அங்கே இவர்கள் இதுதான் கடவுள் என்று சொல்லிக் காட்டும் உருவத்தை வணங்குவதில். பவானி கூடத்திலிருந்த நடராஜனின் உருவத்தை ஏறிட்டு பார்த்தாள். என்றும் எப்பொழுதும் நிலவும் இந்த புன்னகையை கவனித்தாள். பிறகு அழுத்தமாக, உங்களுக்கு பெற்றோர் இருக்கிறார்களா என்று கேட்டாள். ஏன்? அப்பா போய் ரொம்ப காலம் ஆகிவிட்டது. அம்மா சமீபத்தில் 4-5 வருடங்களுக்கு முன்புதான் காலமாகிவிட்டாள் என்றான் மூர்த்தி. அப்படியா? அந்த அம்மாள் தான் உங்கள் தாயார் என்று எப்படி நிச்சயமாக சொல்கிறீர்கள்? மூர்த்தியின் முகம் வெளிரியது. என்ன, நீங்கள் என்ன சம்பந்தமில்லாமல் பேசுகிறீர்கள் என்றான். பவானிக்கு கோபம் வந்தது. சம்பந்தத்துடன் தான் பேசுகிறேன். பிறந்த தினத்திலிருந்து பார்த்து வந்தாலும், தாயின் அன்பணைப்பிலே வளர்ந்தாலும், எல்லாவற்றிற்கும் மேலாக அவள் கர்ப்பத்தில் அவள் இரத்தத்தினாலும் வளர்ந்ததாலும் இந்த நம்பிக்கை வேரூன்றி விட்டதல்லவா? அதை போலவே இறைவன் என்னும் மகாசக்தியும் தாயை போன்றதுதான், அதைவிட மேலானது. பெற்ற தாய் மகவை மறக்கும் காலம் உண்டு. ஆனால் நம்மை படைத்த ஆண்டவன் நம்மை மறந்தான் என்ற பேச்சே கிடையாது. கோவில், கடவுள் பக்தி, அரிய பண்பாடு, சீலம், சத்தியம், நேர்மையாகவும் நம் உள்ளத்திலே தாயன்பை போல வளர்ந்து வேரூன்றி இருக்கிறது. கண்டதை படித்துவிட்டு கண்டவர்கள் பேசுவதை கேட்டுவிட்டு குதர்க்கம் பண்ணாதீர்கள் என்று சொல்லிக்கொண்டே பவானி கொல்லை கதவை திறந்து கொண்டு வீதியில் இறங்கி கோவிலை நோக்கி நடந்தாள். வெறிச்சென்று கிடந்த அந்த வீட்டை பார்த்தான் மூர்த்தி.
கூடத்திலிருந்த நடராஜ பெருமான் அவனை பார்த்து சிரித்தார். திறந்து கிடந்த கொல்லை பக்கமாக பார்வதி பாலுவுடன் உள்ளே வந்தாள். அவள் கையில் ஒரு பாத்திரத்தில் வெண்பொங்கலும் இன்னொரு கையில் மாங்காய் ஊறுகாய் ஜாடியும் இருந்தது. பவானி, பவானி, இன்று கிருத்திகை ஆயிற்றே, ராத்திரி நீ சாப்பிட மாட்டாய் என்று நினைவு வந்தது, இதை எடுத்துக்கொண்டு வந்தேன் என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்தாள் பார்வதி. அங்கே மூர்த்தி நிற்பதை பார்த்ததும், நீ எங்கடா இங்க வந்தாய்? எங்கேயாவது வெளியே போய் இருக்கிறாயாக்கும் என்றல்லவா நினைத்தேன். பவானி எங்கே என்று கேட்டாள். மூர்த்திக்கு நடுக்கம் கண்டது. நீ எங்கடா இங்கு வந்தாய் என்ற கேள்வி என்ன சாமானியமானதா? உனக்கு இங்கே என்ன வேலை என்ற அர்த்தம் அதில் புதைந்து கிடக்கிறது. பார்வதி சமையலறைக்குள் சென்று தான் கொண்டு வந்தவைகளை வைத்துவிட்டு திரும்பியதும் மூர்த்தி சமாளித்துக் கொண்டு, நான் பாலுவை தேடிக்கொண்டு வந்தேன் மாமி. நான் உள்ளே வரும்போது பவானி கொல்லை பக்கமாக கோவிலுக்கு போவதை பார்த்தேன் என்றான். கோவிலுக்கு போனாளா? என்னை கூப்பிடாமல் போக மாட்டாளே என்று ஒரு கணம் தயங்கியபடி யோசித்தாள் பார்வதி. பிறகு என்னவோ நினைத்து கொண்டவளாக அவனை பார்த்து, சரி, நானும் அப்படியே கோவிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கோவிலுக்கு சென்றாள். மூர்த்தி சிந்தனை நிறைந்த மனதுடன் வீட்டை அடைந்தான். அவன் மனதிலே பல போராட்டங்கள் நடந்தன. கோவிலுக்கு சென்ற பவானி பார்வதி மாமியிடம் தன்னை பற்றி ஏதாவது சொல்லிவிடுவாளோ என்று அஞ்சினான். அதை தெரிந்து கொண்டு, மாமா, ஏண்டா அந்த வீட்டுக்குள்ள என்னடா உனக்கு வேலை? மறுபடியும் உன் புத்தியை காண்பிக்க ஆரம்பித்து விட்டாயா என்று ஏதாவது சொல்லிவிட்டால் என்ன பண்ணுவது என்று மனதிற்குள் வேதனைப்பட்டான். ஆனால் பெருந்தன்மையும் நிதானமான புத்தியுடைய பவானி கோவிலுக்கு சென்றவுடன் முதலில் விநாயகப் பெருமானுடைய சன்னதிக்கு சென்று அவனை தோத்திரம் செய்து வணங்கினாள். அன்று கிருத்திகையாதலால் மூலஸ்தானத்தில் அதிக கூட்டம். அங்கே நின்று உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரிய பரம்பொருளை மனமுருகி துதித்தாள். வீட்டிலே அரை மணிக்கு முன்னால் நடந்த சம்பவங்களை அவள் அநேகமாக மறந்துவிட்டாள். அவள் உள்ள தெளிவுடன் முருகனின் சமூகத்தை அடைந்தவுடன் பவானி, என்னை கூப்பிடாமல் கோவிலுக்கு வந்து விட்டாயே, உன்னை வீட்டில் போய் தேடிய பிறகுதான் நீ இங்கு வந்திருப்பது தெரிந்தது, மூர்த்தி சொன்னான் என்றாள் பார்வதி. ஒரு கணம் பவானிக்கு மூர்த்தியின் பேச்சுக்கள் நினைவுக்கு வந்தன. அரையிலே பச்சைக்கட்டு தரித்து நவரத்னங்களால் ஆன ஆபரணங்களை அணிந்து கையிலே தாங்கியிருக்கும் சக்திவேலுடன் கந்தவேல் நிற்கும் கண்கொள்ளா காட்சியை அவள் பார்க்காததால் தான் கோவிலிலே என்ன இருக்கிறது என்று கேட்டான். கோவிலில் இல்லாத அழகும் இன்பமும் வேறு எங்கே இருக்கிறது? பாவம் சிறு பிள்ளை, கட்டுப்பாடு இல்லாமல் வளர்ந்ததனால் இப்படி கண்டபடி பேசிக்கொண்டு அசட்டுத்தனமாக நடக்கிறார் பாவம் என்று மனதிற்குள் அனுதாபப்பட்டாள் பவானி. மூர்த்தியைப் போல தான் பாலுவை வளர்க்கக்கூடாது, கொஞ்சம் கண்டிப்பும் மிரட்டலும் அவசியம்தான் என்று நினைத்து கொண்டாள். சன்னதியில் தீபாராதனை நடந்தது. விபூதி பிரசாதம் பெற்றுக்கொண்டு பவானியும் பார்வதியும் வெளியே பிரகாரத்தை அடைந்தார்கள். யார் முதலிலே பேசுவது, எதை பற்றி பேசுவது என்று தோன்றாமல் இருவரும் மௌனமாகவே பிரதட்சணம் செய்தார்கள். மூர்த்தி உன் வீட்டுக்கு வந்திருந்தானா? அவன் ஒரு மாதிரி பையன் என்று சொல்லி பவானியை எச்சரிக்க வேண்டும் என்றெல்லாம் பார்வதிக்கு எண்ணங்கள் தோன்றின. ஆனால் யாரை பற்றியும் அவதூறாக சட்டென்று பேசிவிடக் கூடாது என்று தன் மனதை அடக்கிக் கொண்டாள் அவள். மூர்த்தி வந்திருந்தான். வருவதை பற்றி தவறில்லை. ஆனால் உலகம் அதை தெரிந்து கொண்டு பேசுமா?
எனக்கு கவலையாக இருக்கிறது என்று பார்வதியிடம் கூறிவிட வேண்டும் என்று பவானி பன்முறை முயன்றும் தன்னையே அடக்கிக் கொண்டாள். சொந்த மருமகனை பற்றி மாமியிடமே அவதூறாக பேசிவிடலாமா என்று நினைத்து பவானி எதுவும் பேசவில்லை. அத்தியாயம் 15. குற்றமுள்ள நெஞ்சு. குற்றம் செய்தவனுடைய நெஞ்சிலே நிறைந்து இருக்கும் பயமானது ஒருவித விசித்திர தன்மையுடையது. ஒவ்வொரு நிமிஷமும் அது அவனை நீ ஒரு குற்றவாளி என்று எச்சரித்து கொண்டே இருக்கும். நல்லதையோ கெடுதலையோ செய்யும்படி தூண்டுவது மனம்தான், எச்சரிப்பதும் மனம்தான். பார்வதியும் கோவிலுக்கு போன பிறகு மூர்த்தி திறந்த கொல்லைக்கதவை சாத்திக் கொண்டு தெருவில் இறங்கி கோவிலை நோக்கி நடந்தான். பிரகாரத்தை அவர்கள் சுற்றி வரும்போது திருடனைப் போல பெரிய கல்தூண்களுக்கு பின்னால் மறைந்திருந்து பவானியும் பார்வதியும் கவனித்தான். எதிர்பார்த்தது என்ன? பார்வதியை பவானி கோவிலில் சந்தித்தால் தனியாக ஒரு இடம் தேடி பிடித்து கொண்டு உட்கார்ந்து பார்வதியிடம் மூர்த்தியை பற்றி சொல்லி அழுவாள் என்று நினைத்திருந்தான். ஆனால் ஒன்றுமே நடவாதது போல பவானி அமைதியாக ஒவ்வொரு சன்னதியாக சென்று சுவாமி தரிசனம் செய்துவிட்டு வருவது அவனுக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணியது. பவானியும் பார்வதியும் வீடு திரும்பும் போது இரவு 7:30 மணி இருக்கும். கல்யாணராமன் பவானியின் வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து பாலுவுக்கு பாடம் சொல்லி தந்து கொண்டிருந்தார். அவர்கள் வீட்டை அடைவதற்கு முன்பே மூர்த்தி வேறொரு சந்தில் புகுந்து அங்கே வந்து பாலுவுக்கு அருகே உட்கார்ந்து கொண்டான். பள்ளிக்கூடம் விடுமுறை ஆதலால் கல்யாணம் சில கதைகளை பாலுவுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். காந்தி மகாத்மா சிறு பையனாக இருந்தபோது மாமிசம் சாப்பிட்டால் உடம்பு வலுவாகி வெள்ளைக்காரர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டிவிடலாம் என்று நினைத்து ரகசியமாக தன் நண்பனுடன் மாமிசம் சாப்பிட்டார். ஆனால் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அவர் இப்படி செய்வது அவருக்கே பிடிக்கவில்லை. எத்தனையோ இரவுகள் இதை பற்றி நினைத்து கொண்டு தூங்கவே மாட்டாராம் என்றார் கல்யாணம். அப்படியானால் கெட்ட காரியங்களையும் மனசுக்கு பிடிக்காதவைகளையும் செய்தால் தூக்கம் வராதா மாமா என்று கேட்டான் பாலு. ஆமாம் பாலு, திருடன் நிம்மதியாக தூங்க மாட்டான். அப்படி தூங்கினாலும் அவனை போலீசார் பிடித்து கொண்டு போவதாகவும் சிறையில் கல் உடைப்பதாகவுமே அவன் கனவு கண்டு கொண்டிருப்பான். அவனவன் செய்கைகளை பொறுத்தே இருக்கிறது உள்ளத்துக்கு கிடக்கும் ஆறுதல் என்றார் கல்யாணம். இந்த உபதேசங்களை கேட்கவே பிடிக்கவில்லை மூர்த்திக்கு. வயசான இந்த கிழங்களை இப்படித்தான் பெரிய சாமியார் மாதிரி வேதாந்த பாடம் சொல்லிக் கொண்டிருக்கிறார் குழந்தை பையனுக்கு என்று நினைத்தான் மூர்த்தி. அப்பொழுது பவானி வீட்டை அடைந்தாள். இன்றைக்கு என்ன அம்மா, கோவிலில் ரொம்ப நாளே இருந்து விட்டாய், ஏதாவது உற்சாகமா என்ன என்று கேட்டார் கல்யாணம். வீட்டில் இருப்பதை விட அங்கே இருந்தால் எவ்வளவோ ஆறுதலாக இருக்கிறது மாமா. உலகத்திலே எனக்கு சில கடமைகள் இருப்பதால் வீடு என்றும் வாசல் என்றும் இருந்து பார்த்து வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. இல்லாவிட்டால் இப்படியே எங்காவது புண்ணிய ஸ்தலங்களாக பார்த்துவிட்டு வரலாம் என்றாள் பவானி. கல்யாணம் சிரித்தார். ஒவ்வொருவரும் இப்படி விரக்தியடைந்து கிளம்பிவிட முடியுமா? அதை சரி என்றும் நான் சொல்ல மாட்டேன். உனக்கு வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவோ இருக்கிறதே என்றார். எனக்கா? வாழ்க்கையில் எனக்கு என்ன மாமா தேவை? காலையில் மலர்ந்து பகலாவதற்குள் கருகி போன என் வாழ்க்கையில் இன்னும் என்னவோ பாக்கி இருக்கிறது மாதிரி சொல்கிறீர்களே. அப்படியெல்லாம் மனசை அலட்டிக் கொள்ள கூடாதுமா. பாலு படித்து பெரியவனாகிவிட்டால் அப்புறம் உனக்கு வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் இருக்கப் போகிறது என்றார் கல்யாணம். தன்னுடைய தாய் திடீரென்று கலகலவென்று பேசிக் கொண்டிருப்பது பாலுவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கதை கேட்டு அலுத்துவிட்டது மாமா, வேற ஏதாவது விளையாட்டு சொல்லிக் கொடுங்கள் என்று அவன் கல்யாணராமனை பார்த்து கேட்டவுடன் மூர்த்தி அவனை பார்த்து, உனக்கு என்ன விளையாட்டு தெரியும் சொல், நானும் நீயும் விளையாடலாம் என்றான் என்று கேட்டான். பாலுவுக்கு உற்சாகம் பொங்கி வந்தது. ஒரு வாரமாக சேஷாத்ரி வீட்டில் கேரம் ஆடி பழகியிருக்கிறேன். அந்த ஆட்டம் நன்றாக இருக்கிறது, விளையாடலாமா என்றான். பார்வதியும் அடுப்பங்கரை வேலைகளை முடித்துக்கொண்டு தெரு திண்ணையில் வந்து உட்கார்ந்தாள். பாலு சொல்லியதை கேட்டவுடன் அவள், ஆமா மூர்த்தி, கேரம் பலகை மச்சிலே தூசு படிந்து கொண்டு இருக்கிறது. நாளைக்கு அதை எடுத்து பாலுவுக்கு கொடு என்று கூறினாள். பாலுவுக்கு அப்பொழுதே அந்த பலகையை எடுத்து கொண்டு விளையாட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. அன்று இரவு முழுவதும் அவனுக்கு சரியான தூக்கமே இல்லை.
தொடரும். இனி வரும் அத்தியாயங்களில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் VP.